ப்ரீவியஸ் வீடியோவில் கமருதீன் அண்ட் அரோராவோட லெங்க்தி கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதில் ஒரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன். இந்த பேபி லைவ் பார்க்குறவங்க யாரெல்லாம் அந்த அணிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செம்ம க்யூட்டாக அது சைடில் பண்ணிகிட்ருக்கு, ஒன்று ஒன்றே எடுத்து சாப்பிட்டுருக்கு, சாக் பீஸ்லாம் எடுத்து சாப்பிட ட்ரை பண்ணுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் அரோராக்கும் பயங்கரமான கான்வர்சேஷன்ஸ் போயிட்டுருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு பேரும் அந்த பார்வதி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து கானா வினோத் அண்ணா அங்கேருந்து வராரு. வந்த உடனே பர்சனலாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. உடனே ஆமாம் பெரிய பர்சனல் பாரு, நீங்கள் பேசியிருக்கிறது அந்த வீட்டில் நடந்ததே ரெண்டு விஷயம், அந்த ரெண்டு விஷயத்த பேசுறது அதுவும் எனக்கு தெரியாது பாரு, அதை பற்றி பேசுகிறது உங்களுக்கு பர்சனலாக அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் அண்ணா கிண்டல் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. கமருதீன் சிரிக்கிறாரு. ஆனால் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் பர்சனல் பவுண்டரி செட் பண்ணால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா அவங்க மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வினோத் அண்ணா எப்போவுமே கவுண்டர் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இது உண்மையிலே ஒரு ஜாலி கவுண்டராக தான் அடித்தாங்க. பட் அரோரா கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. மேபி because வேறு ப்ராப்ளம் மைண்டில் இருக்கிறதுனாலயா என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் அரோரா வந்து நீ திவ்யா கிட்ட பேசினது ரொம்ப தப்பு, அந்த வார்த்தையை அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா அவ்வளோதான், ஒன்று நீ போகணும் இல்லை அவள் போகணும், பெரிய பிரச்சனையாயிடும். திவ்யா கிட்ட நீ அன்றைக்கி பேசும்போது நான் இருந்திருந்தேன்னா பக்கத்தில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக உன் வாயை கழுத்தை நெரிச்சு ஸ்டாப் பண்ணியிருப்பேன், நீ அப்படி பேசாதன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பாரு வந்துட்டு அப்படியே பேசாமல் இருக்கிறா, வெளியில் யார்கிட்டயாவது பேசும்போது பயங்கரமாக கத்துவா, நான் உன்கிட்ட பேசும்போது டே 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 வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு மாதிரி ஒரு டோனில் உன்கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. சொல்லிட்டு ம திவ்யாவோட வாயை அவளாலே, அந்த பொண்ணு கொஞ்சம் பேசுறதுக்கு அதிகம்தான், அவள் வாயை அவளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாதுடா, அதனால நீயும் இப்படி ரொம்ப பயங்கரமாக கத்துன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து கமருதீனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து நான் அது சாரி கேட்டாச்சு அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாரு. உடனே சொன்னோடனே நீ என்ன இருந்தாலும் நீ பேசின தப்பு தான், எல்லா தப்பையும் பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி கேட்டால் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி அரோரா சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் சொல்கிறாரு, இல்லை நான் பண்ணது தப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு தப்பே இல்லைன்னா அப்போ எதுக்குடா சாரி கேட்டேன், தப்புனால தானடா சாரி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கேட்குறாங்க. உடனே கமருதீன் வந்துட்டு அதை அப்படியே ச அப்படியே விட்டுறாரு. அப்புறம் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு வந்து இப்போ வார்த்தையை விடுறதில்ல, அவள் வார்த்தையில் ரொம்ப தெளிவாக தான் இருக்கா, முன்னாடி தான் பயங்கரமாக வார்த்தை விடுவா, இப்போ வந்து வேலைகள் வேண்டாத வேலைகள் தான் பண்ணுறாளே தவிர வேண்டாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நீ அவ கூட இருந்துட்டு நீ வார்த்தையை விட்டுற, நீ இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, நீ நினச்சா ஃபைனல்ஸ் வரைக்கும் வரலாம், நீ கொஞ்சம் ட்ரை பண்ணு, நல்ல கேம் விளையாடு, நீ பாருக்கிட்ட போய் சொல்லு, நீ அமைதியாக தான் இருக்க, நான் ஏதாச்சும் கொஞ்சம் எல்லை மீறி போகிறப்ப என்ன நீ ஸ்டாப் பண்ணு, என்ன இப்படி பேச விடாத நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து பாரு கமருதீன் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறமா கமருதீன் கேட்குறாரு, நீயும் அவட்ட நல்லா பேசுகிற, நேத்திக்கு ஜாலியாக பேசின அப்படி இப்படிலாம் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறாரு. உடனே சொல்கிறாங்க, நான் இவ்வளோ நாள் எனக்கு கமரு ஃப்ரெண்டாக இருந்தான், அவனுக்காக வந்து நான் அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி பாருக்கு நான் பயந்துட்டு இருந்தேன். அந்த வீடியோ போட்டு காமிக்க போதும் கூட என் ஃப்ரெண்டு பாரு பேர் சொல்லியே சொன்னான், அவ உன்னை இவ்வளோ தூரம் சொல்கிறா, நீ பார்த்துட்டு அமைதியாக இருக்கியா, நீ இனிமேல் நான் வந்து இப்படி சும்மா இருக்க மாட்டேன். நேற்று கூட ஜட்ஜாக இருக்கும்போது எத்தனை வாட்டி தான் நீங்களே ஜட்ஜாக வருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே நான் சொன்னேன், உடனே ஜட்ஜிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி அனுப்பிச்சாங்க, நீ என்ன சொல்கிறியான்னு நான் கேட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவள் அப்படியே போயிட்டா. அவளுக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல. எனக்கு வாய் பேச தெரியாமலாம் இல்லை, அவள் வந்து ஓவோன்னு கத்துவா, வல்லு வல்லுன்னு கத்துவா. நான் கத்த மாட்டேன், ஆனால் எனக்கும் எல்லா பாயிண்ட்டும் பேச தெரியும். உனக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இப்போ என் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, நீ இப்போ நான் என்ன வேணால் கேட்பேன், யாருக்கிட்டையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. உடனே கமர்தன் வந்துட்டு சரி ஓகே, என்னால் அவ கூட பேசாமல் இருக்க முடியல, நான் நான் உன்கிட்ட வெளியில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் ஹக் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு லாஸ்ட் ஹக்கு கொடுக்குறாங்க. அந்த லாஸ்ட் ஹக்கு எவ்வளோ நேரத்துக்குன்னு தெரியாது, எவ்வளோ நிமிஷத்துக்குன்னு கூட தெரியாது. திருப்பியும் அந்த ரெண்டு பேரும் பேசுவாங்க, இருந்தாலும் சொல்லிட்டு போகிறாங்க. இதே மாதிரி எப்படி செஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.